இன்றைய தினம் நடந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எங்களுடைய சைக்கிள் கட்சியைச் சேர்ந்த ஜென்டில்மேன் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு விடயத்தை சொல்லியிருப்பார். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய தாய் வந்து கேன்சரில் இருக்கிற நேரம் நான் போய் பார்க்கல என்று சொல்லி போட்டு அதுக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு ஆங்கில வார்த்தை ஒன்று சொல்லியிருப்பார், you fuck your mother man என்று. இப்படியான ஜென்டில்மேன் போர்வையில் தெரிகிற இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்ற காவாலிகள் தான் நான் நினைக்கிறேன் எங்களுடைய தமிழ் தேசியத்தின் ரெண்டாம் தேசிய தலைவர் என்று நீங்கள் நினைக்கிறீங்கள் என்றால் இந்த வீடியோவை பாருங்க மிச்சத்தை.
You fuck your mother, mate. You fuck your mother, mate. You fuck your mother, mate.
இதற்கு பிறகும் இந்த மாதிரியான காவாலிகள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்ற இவனுங்களுக்கெல்லாம் ஒரு மரியாதை கொடுக்கறதுக்கு என்னுடைய அம்மா வந்து உண்மையாகவே கேன்சர் வந்து தான் செத்தவா. ஆனால் அதை தமிழில் சொல்கிறதாக இருந்தால் இவனுடைய காவாலிகளுடைய ரெக்கார்டிங் எல்லாம் நான் போட்டு கொண்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கள். தலைமை எப்படியோ அப்படித்தானே அவர்களுடைய கட்சி தொண்டர்களும் இருப்பார்கள், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். நேரடியாகவே சொல்லியிருக்கிறேன், இதெல்லாம் ஒரு காவாலி கூட்டம். தேசிய தலைவரை தமிழீழ தேசியத்தை பற்றி கதைக்கிறதுக்கு இந்த நாய் கஜேந்திரகுமாருக்கு ஒரு துளி கூட அருகதை இல்லைன்றதை இதுக்கு பிறகும் நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்கன்னு நான் நினைக்கிறேன்.